Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலுடைய மாசி மக பெருவிழா மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, மாசி பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்பது வரை, விருதாச்சலம், கடலூர் மாவட்டம். மாசி மக பெருவிழாவுடைய அழைப்பிதழை நம்ம இப்போ பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருவிழாக்களின் விவரங்கள் இதோ. கிராம தேவதைகள் உற்சவம், அருள்மிகு ஐயனார் உற்சவம், அருள்மிகு ஆழத்து விநாயகர் திருவிழாக்களின் விவரம், அருள்மிகு ஆழத்து விநாயகர் திருவிழாக்களின் விவரங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசிமக பிரம்மோற்சவ நிகழ்ச்சி குறிப்புகள். ஒவ்வொரு நாளும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். ஒன்பதாம் நாள் திருவிழா நிகழ்ச்சி மாசி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருத்தேரோட்டம். ஆயில்யம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள்ளாக பஞ்சமூர்த்திகளின் திருத்தேர் வீதி உலா தேரோட்ட நிகழ்ச்சி திருத்தேர் வடம் பிடித்து துவக்கி வைத்தல்.
அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலுடைய மாசி மக முக்கிய விழா நாட்களுடைய விவரங்கள் இதோ. இந்த ஆன்மீக தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.